இந்த பாடத்தை கற்பதன் மூலம் நீங்கள் கூம்பு ஒன்றின் மொத்த மேற்றளப்பரப்பை எவ்வாறு கணிக்கலாம் என்றும் கூம்பு பங்கு கொள்ளும் உருக்களின் மேற்றளப்பரப்பை எவ்வாறு கணிக்கலாம் என்பது பற்றியும் அறிந்து கொள்வீர்கள். திண்ம செவ்வட்ட கூம்பு. இங்கே ஒரு செங்கோண முக்கோணியானது காட்டப்படுகிறது. இந்த கோணம் செங்கோணம், இந்த நீளம் R, இந்த நீளம் செம்பக்கம் L, இதன் உயரம் H என கொள்வோம். தற்போது இந்த முக்கோணியானது காட்டப்பட்ட இந்த கோடு பற்றி 360 பாகையினூடாக சுழற்றப்படுகிறது என கொள்வோம். அவ்வாறு சுழற்றப்படும் போது உருவாக்கப்படுகின்ற திண்மமானது திண்ம செவ்வட்ட கூம்பு எனப்படும். இங்கே ஒரு வட்ட அடியினையும் வளைந்த இவ்வாறான ஒரு மேற்பரப்பையும் உடைய திண்ம செவ்வட்ட கூம்பு ஒன்றை நீங்கள் காண்கின்றீர்கள். இங்கு இதன் ஆரை R ஆகும், உயரம் H ஆகும். உச்சிக்கும் பரிதியிலுள்ள இந்த புள்ளிக்கும் இடையேயான இந்த தூரமானது சாய்வுயரம் எனப்படுகின்றது. இந்த சாய் உயரம் இந்த செம்பக்கத்துக்கு சமனாக காணப்படும். தற்பொழுது அன்றாட வாழ்வில் நாம் பயன்படுத்தும் கூம்புகளுக்கு உதாரணங்களை பார்ப்போம். இவ்வாறான திண்ம கூம்பை நீங்கள் கண்டிருப்பீர்கள். இது முழுவதும் திண்மத்தால் அடைக்கப்பட்டு காணப்படுகின்றது. ஐஸ்கிரீம் கோன் இதனுடன் உற்று நோக்கும் போது இதற்கு எதுவித காற்று வெளியும் இல்லை. ஆனால் இங்கு காற்று வெளி காணப்படுகின்றது. இவ்வாறு காற்று வெளி காணப்படுகின்ற இந்த கூம்பானது பொற்கூம்பு எனப்படுகின்றது. சில சந்தர்ப்பங்களிலே நாங்கள் இவ்வாறான ஒலிபெருக்கிகளை காணக்கூடியதாக இருக்கும். இவையும் கூம்பிலிருந்து செய்யப்படுகின்ற ஒரு வகையான பொருள். வீதியோரங்களிலே வேலை செய்யும் பொழுது இப்படியான கூம்புகளை பயன்படுத்துவதுண்டு. வாளி, இவ்வாறான கூரிய ஆயுதங்கள், இவை அனைத்தும் கூம்புகளுக்கு உதாரணங்கள். அடுத்ததாக நாங்கள் திண்ம செவ்வட்ட கூம்பு ஒன்றின் மேற்றளப்பரப்புகள் சம்பந்தமாக பார்ப்போம். இங்கே காட்டப்பட்டிருப்பது R ஆரையும் H உயரமும் L Sai உயரமும் கொண்ட ஓர் திண்ம செவ்வட்ட கூம்பாகும்.
இதன் மேற்பரப்பை எடுத்து நோக்கும் பொழுது இங்கே இதன் அடியிலே எங்களுக்கு ஓர் தட்டையான வட்ட மேற்பரப்பு ஒன்றை எங்களால் காண முடியும். இது கூம்பின் தட்டை மேற்பரப்பு என அழைக்கப்படுகிறது. உண்மையில் இது ஓர் வட்டப்பரப்பாகும். அதேபோல் இதன் மேற்பகுதியில் இவ்வாறான ஓர் பொற்கூம்பு வடிவான மேற்பரப்பு காணப்படுகின்றது. இது ஒரு பேப்பராலான அல்லது ஒரு மெல்லிய உலோகத்தாலான ஒரு பொற்கூம்பு என நீங்கள் கருதலாம். அப்படி கருதும் பொழுது இதன் மேற்பரப்பில் காணப்படுகிற பரப்பானது வளைந்த மேற்பரப்பாக காணப்படுகின்றது. இந்த பொற்கூம்பை நாம் இவ்வாறு காட்டப்படுகின்ற ஓர் நேர்கோட்டின் வழியே பிரிப்போமே ஆனால் எங்களுக்கு அருகிலே காட்டப்பட்டுள்ளவாறான ஓர் ஆரைச்சிறை பெறப்படும். இங்கு இந்த ஆரைச்சிறையின் ஆரையானது இந்த கூம்பின் சாய்வு உயரத்துக்கு சமனாகவும் இதன் பரிதியானது இந்த வட்டத்தின் பரிதிக்கு சமனாகவும் இருக்கும். வட்டத்தின் ஆரை ஆர் என்பதனால் அதன் பரிதி 2 π r என்பதால் தரப்படுகின்றது. ஆகவே இதுவே இந்த திண்ம கூம்பின் வளைந்த மேற்பரப்பாக காணப்படும், அதாவது ஓர் ஆரைச்சிறை. அடுத்ததாக நாங்கள் கூம்பின் தட்டை மேற்பரப்பு எவ்வாறு கணிக்கப்படலாம் என்று பார்ப்போம். இங்கே தட்டை மேற்பரப்பானது ஆர் ஆரே கொண்ட ஓர் வட்டமாகும். எனவே இந்த கூம்பின் தட்டை மேற்பரப்பு அவ்வட்டப்பரப்பிற்கு சமனாகும், அதாவது பை ஆர் வர்க்கம். அடுத்ததாக கூம்பின் வளை மேற்பரப்பை கணிப்போம். கூம்பின் வளை மேற்பரப்பானது இந்த ஆரைச்சிறையின் பரப்புக்கு சமனாகும். இந்த ஆரைச்சிறையின் ஆரை L ஆகும். பரிதி 2 π r ஆகும். தற்போது இதனை இங்கே காண்பிக்கப்படுகின்றவாறான சிறு சிறு கீலங்களின் தொகுதியாக எங்களால் கருத முடியும். பின்னர் இதிலே காண்பிக்கப்படுகின்ற இச்சிறிய கீலங்களை இங்கே காட்டப்பட்டுள்ளவாறு ஒன்றன் மேல் ஒன்றாக நாம் தொடர்ச்சியாக அடுக்குவோமே ஆனால் எங்களுக்கு இந்த ஆரைச்சிறையிலுள்ள அனைத்து கீலங்களையும் கொண்டு அருகிலே காட்டப்படுகின்றவாறான ஓர் செவ்வக அமைப்பினை எங்களால் உருவாக்க முடியும். இந்த செவ்வகத்தின் உயரமானது எல்லாகவும் அதன் நீளமானது இங்கே பார்த்தோமாயின் இந்த நீளமும் இந்த நீளமும் சேர்ந்து 2 பை ஆரை உருவாக்கின்றது. எனவே ஒரு பக்க இந்த நீளமானது இதன் அரைவாசியாக எமக்கு பெறப்படும். ஆகவே இதன் நீளம் பை ஆர் ஆகும். எனவே தற்பொழுது இந்த செவ்வகத்தின் பரப்பை கணிப்போமே ஆயின் அந்த பரப்பளவானது இந்த ஆரைச்சிறையினது பரப்புக்கு சமனாகும். எனவே கூம்பின் வளை மேற்பரப்பானது செவ்வக பரப்பு பை ஆர் எல் இற்கு சமனாகும். இங்கு நீளம் பை ஆர், உயரம் உண்மையில் அது அகலம் எல் என்பதனால் நீளத்தை அகலத்தால் பெருக்குவதன் மூலம் இந்த பை ஆர் எல் பெறப்படுகின்றது. எனவே கூம்பின் வளை மேற்பரப்பு பை ஆர் எல் ஆகும். தற்பொழுது கூம்பின் மொத்த மேற்பரப்பை நாங்கள் கணித்தோமே ஆயின் அது தட்டை மேற்பரப்பினதும் வளை மேற்பரப்பினதும் கூட்டுத்தொகைக்கு சமனாகும். தட்டை மேற்பரப்பு இங்கு பை ஆர் வர்க்கமாகவும் வளை மேற்பரப்பு பை ஆர் எல் ஆகவும் இருக்கின்றது. ஆகவே இங்கு பை ஆரை வெளியால் எடுக்கும் போது அடைப்புக்குறிக்குள் ஆர் சக எல் என பெறப்படுகின்றது. எனவே இந்த திண்மக்கூம்பின் மொத்த மேற்றளப்பரப்பானது பை ஆர் தர ஆர் சக எல் என்னும் சூத்திரத்தால் தரப்படும். தற்பொழுது ஓர் உதாரணத்தை பார்ப்போம். அடியினாரை 7 சென்டிமீட்டரும் சாய்வுயரம் 13 சென்டிமீட்டரும் கொண்ட திண்ம செவ்வட்ட கூம்பு ஒன்றின் மொத்த மேற்றள பரப்பை காண்க. இங்கு பை 22/7 என கொள்வோம். தீர்வு: இங்கே காட்டப்படுகின்ற இந்த கூம்பினது ஆரை 7 சென்டிமீட்டர் என தரப்படுகின்றது. சாய்வுயரம் 13 சென்டிமீட்டர் என தரப்படுகின்றது. கூம்பின் மொத்த மேற்றளப்பை காண்பதற்கு எமக்கு ஆரையும் சாய் உயரமும் தெரிந்தால் போதும். எனவே மொத்த மேற்றளப்பரப்பு எஸ் ஆனது தட்டை மேற்றளப்பரப்பினதும் வளை மேற்பரப்பினதும் கூட்டுத்தொகைக்கு சமனாகும். இது பை ஆர் வர்க்கம் சக பை ஆர்எல் சென்டிமீட்டர் வர்க்கம் ஆகும். இங்கு இதன் அலகு சென்டிமீட்டர் தர சென்டிமீட்டர் என்பதனால் சென்டிமீட்டர் வர்க்கமாக காணப்படும். தற்பொழுது நாங்கள் பை ஆரை வெளியால் எடுக்கும் பொழுது அடைப்புக்குறிக்குள் ஆர் சக எல் என்பது பெறப்படுகின்றது.
பைக்கு 22 7 பெறுமதியையும் 6க்கு 7 எனும் பெறுமதியையும் நாங்கள் பிரதியிடும் பொழுது இங்கு இவ்வாறு பெறப்படுகின்றது. தற்பொழுது இந்த 7உம் இந்த 7உம் சுருக்கப்படும் பொழுது இதனை நாங்கள் பின்வருமாறு எழுதலாம். 22 தர 7ஐயும் 13ஐயும் கூட்டும் பொழுது 20 பெறப்படுகின்றது. தற்பொழுது 22ஐ 20ஆல் பெருக்கி நாம் குறித்தோமாயின் இது 440 சென்டிமீட்டர் வர்க்கத்துக்கு சமனாகும். அடுத்ததாக இன்னும் ஒரு உதாரணத்தை பார்ப்போம். அடியின் ஆரை ஆரை உடைய திண்ம செவ்வட்ட கூம்பு ஒன்றின் மொத்த மேற்றள பரப்பு 22 ஆர் வர்க்கம் எனின் அக்கூம்பின் சாய்வுயரம் 6R ஆகும் என நிறுவுக. இங்கு பை 22 கீழ் 7 என தரப்படுகின்றது. இதற்கு தீர்வாக இவ்வாறான ஓர் கூம்பை நாங்கள் கருதுவோம். இதன் ஆரை ஆர் என தரப்பட்டு உள்ளது. மேற்றள பரப்பானது கூம்பின் சாய்வுயரத்தில் தங்கியிருப்பதனால் இக்கூம்பின் சாய்வுயரத்தை L என கொள்வோம். தற்போது இந்த திண்மத்தின் மொத்த மேற்றளப்பரப்பு S ஆனது 22 ஆர் வர்க்கம் என தரப்படுகின்றது. ஆனால் இந்த S ஆனது உண்மையிலே பை ஆர் தர ஆர் சக L என்பதற்கு சமனாகும். எனவே எஸ்ஸுக்கு 22 ஆர் வர்க்கத்தை பிரதியிடும் பொழுது எமக்கு இவ்வாறான சமன்பாடு ஒன்று உருவாகின்றது. இங்கே இந்த சமன்பாட்டை நோக்குவோமேயாயின் இரண்டு பக்கமும் ஆர் உள்ளது. ஆர் ஆரை இது பூஜ்ஜியமல்லாதது என்பதனால் சமன்பாட்டின் இரண்டு பக்கத்திலும் ஆறினால் வகுக்கலாம். எனவே எங்களுக்கு இவ்வாறான ஓர் சமன்பாடு பெறப்படுகின்றது. இதிலே பைக்கு பதிலாக நாங்கள் 22 கீழ் 7 என்பதனை பிரதியிடும் போது இவ்வாறு பெறப்படும். தற்போது இந்த 22உம் இந்த 22உம் நீங்களாக செல்ல எமக்கு 7R R சக L எனும் சமன்பாடு இதிலிருந்து பெறப்படுகின்றது. இதிலிருந்து நாம் எல்லை எழுவாய் மாற்றினோமே ஆயின் இது 6R என பெறப்படுகிறது. எனவே அக்கூம்பின் சாய்வுயரம் 6R ஆகும். அடுத்ததாக இன்னுமோர் உதாரணத்தை பார்ப்போம்.
அருகே காட்டப்பட்ட உருவானது 21 சென்டிமீட்டர் அடி ஆரையையும் 28 சென்டிமீட்டர் உயரமும் கொண்ட திண்ம செவ்வட்ட கூம்பு ஒன்றையும் அதே அடியையும் 20 சென்டிமீட்டர் உயரமும் கொண்ட திண்ம செவ்வட்ட உருளை ஒன்றையும் சேர்த்து ஆக்கப்பட்ட ஓர் கூட்டுடல் ஆகும். இக்கூட்டுடலின் மொத்த மேற்றள பரப்பை காண்க. இங்கே மொத்த மேற்றள பரப்பு காண்பதற்கு நாங்கள் இந்த உருளையினதும் இந்த கூம்பினதும் மேற்றள பரப்புகளை காண வேண்டிய தேவை இருக்கின்றது. எனவே இந்த கூம்பின் மேற்றள பரப்பை காண்பதற்கு எமக்கு இந்த சாய் உயரம் கணிக்கப்பட வேண்டும். இங்கே இந்த உருளையின் உயரம் தரப்படுகின்றமையால் அதன் வளை மேற்பரப்பை எங்களால் இலகுவாக கண்டுகொள்ள முடியும். ஆகவே முதலில் கூம்பின் சாய் உயரத்தை L centimetre என கொள்வோம். கொண்டு நாம் இந்த முக்கோணியிலே எல்லின் பெறுமதியை கணிக்க வேண்டும். இந்த முக்கோணி OPQவில் பைதாகரஸ் தேற்றத்தில் பாவிக்கும் பொழுது செம்பக்கமானது அயற் பக்கங்கள் ரெண்டினதும் வர்க்கங்களினது வர்க்கமூலமாக பெறப்படும். ஆகவே இதனை நாங்கள் இவ்வாறு எழுத முடியும். எல்லானது இங்கே 28 ஆனது 7 தர 4 எனவும் 21 ஆனது 7 தர 3 எனவும் எழுதப்பட்டுள்ளது. இங்கே இதன் வர்க்கங்கள் உள்ளே கொண்டு செல்லும் பொழுது 7இன் வர்க்கம் தர 4இன் வர்க்கம் எனவும் இது 7இன் வர்க்கம் தர 3இன் வர்க்கம் எனவும் கிடைக்கப்பெறும். அதிலே 7இன் வர்க்கத்தை நாங்கள் பொதுவாக எடுத்தோமேயாயின் உள்ளே 4இன் வர்க்கம் சக 3இன் வர்க்கம் என்பது பெறப்படுகின்றது. 4இன் வர்க்கம் 3இன் வர்க்கம் இரண்டினதும் பெறுமதி நமக்கு தெரியும் 5இன் வர்க்கத்துக்கு சமன். ஆகவே இந்த பெறுமதி 7இன் வர்க்கத்தினதும் 5இன் வர்க்கத்தினதும் வர்க்கமூலத்துக்கு சமனாக காணப்படுகின்றது. வர்க்கத்தின் வர்க்கமூலம் என்பதால் வர்க்கமூலம் இல்லாமல் போகுமிடத்து எமக்கு எல்லின் பெறுமதி 7இனதும் 5இனதும் பெருக்கமாக காணப்படும். அது உண்மையில் 35 சென்டிமீட்டராக காணப்படும். தற்பொழுது நாம் எல்லை கண்டுவிட்டோம். எனவே கூட்டுடலின் மொத்த மேற்றளப்பரப்பு கூம்பின் வளை மேற்பரப்புடன் வட்ட அடியின் பரப்பை சேர்த்து அத்துடன் உருளையின் வளைபரப்பையும் சேர்க்க வேண்டும். கூம்பின் வளைபரப்பினதும் வட்ட வளைபரப்பினதும் பரப்பளவானது இக்கூம்பின் மொத்த மேற்றளப்பரப்பாகும். அதாவது பை ஆர் தர ஆர் சக எல் ஆகும். உருளையின் வளைமேற்பரப்பானது 2 பை ஆர் தர அதனது உயரம் H2 all தரப்படுகின்றது. இதனை நாங்கள் இவ்வாறு எழுத முடியும். பை ஆர் பை ஆர் ரெண்டுக்குள்ளும் நாங்கள் பொது எடுக்கும் பொழுது ஆர் சக எல் இங்கு மிஞ்சும், இங்கு 2 H2 மீதமாக காணப்படுகின்றது. தற்பொழுது இதற்குரிய பெருமானங்களை நாங்கள் பிரதியிடுவோம். பைக்கு 22 கீழ் 7, ஆருக்கு 21, எல்லுக்கு 35, H2 20. ஆகவே 2 H2 40. இப்பொழுது 7ஆல் இதனை சுருக்க முடியுமெங்களால் 3 முறை 3ஆல் 22 பெருக்கும் பொழுது 66 வருகின்றது. அடைப்புக்குறியில் உள்ளவற்றை கூட்டும் பொழுது 96 பெறப்படுகின்றது. தற்பொழுது இதனை இதனால் பெருக்கும் போது எமக்கு 6336 சென்டிமீட்டர் வர்க்கம் என பெறப்படும். மேலும் ஓர் உதாரணத்தை பார்ப்போம். அருகே காட்டப்பட்ட கூம்பு துண்டமானது 14 சென்டிமீட்டர் அடியின் ஆரையையும் 20 சென்டிமீட்டர் சாய்வுயரமும் கொண்ட செவ்வட்ட பொற்கூம்பு ஒன்றினை அதன் அச்சின் நடுப்புள்ளியினூடான அடிக்கு சமாந்தரமான தளத்தினூடாக வெட்டுவதன் மூலம் பெறப்படுகின்றது. இத்துண்டத்தின் மேற்றளப்பரப்பை காண்க. இங்கு பை 22 கீழ் 7 எனக் கொள்க. தீர்வு. தற்பொழுது தரப்பட்ட இந்த உருவை நாங்கள் எடுப்போம். வெட்டி அகற்றப்பட்ட பகுதியினை இதனுடன் தற்போது சேர்ப்போம். இங்கே நாம் இந்த உருவை எடுத்தோம் ஆயின் இந்த பெரிய கூம்பிலிருந்து சிறிய கூம்பானது அகற்றப்படுவதன் மூலம் இந்த துண்டமானது உருவாக்கப்படுகின்றது. அதிலும் இந்த அச்சின் நடுப்புள்ளியினூடாக வரையப்படுகின்ற தளத்தினூடாக இது இரண்டு துண்டுகளாக வேறாக்கப்படுகின்றது. இவ்வாறு தரப்பட்டிருக்கின்றது. தற்பொழுது நாங்கள் இந்த துண்டத்தின் மேற்பரப்பை துணிவதற்கு பெரிய கூம்பின் வளைமேற்பரப்பிலிருந்து சிறிய கூம்பின் வளைமேற்பரப்பை கழித்து காணலாம். இங்கு இந்த மேற்பரப்பின் பரப்பளவுகளை கணிப்பதற்கு பெரிய கூம்பின் சாய்வுயரமும் சிறிய கூம்பின் சாய்வுயரமும் சிறிய கூம்பின் ஆரையும் பெரிய கூம்பின் ஆரையும் கணிக்கப்பட வேண்டும். இங்கு பெரிய கூம்பின் ஆரை தரப்பட்டுள்ளது, இந்த பக்கம் தரப்பட்டுள்ளது, இது கணிக்கப்பட வேண்டும். இவற்றை எவ்வாறு கணிக்கலாம் என பார்ப்போம். இங்கே காட்டப்பட்ட இந்த முக்கோணியிலே இது செங்கோணம், இது மையம், அதே போல இதுகும் செங்கோணம். O B D Q P என்பன ஒரே தளத்தில் உள்ள புள்ளிகள்.
தற்போது இந்த முக்கோணியை அவதானித்தோமாயின் DQ சமாந்தரம் BP ஆகும். இது இதுக்கு சமாந்தரம், ஏனெனில் இந்த கோணம் இந்த கோணம் ரெண்டும் செங்கோணங்களாக காணப்படுகின்றன. அடுத்ததாக OP PQக்கு சமன் என தரப்பட்டிருக்குது. ஆகவே இந்த முக்கோணத்தில் இருசம பக்க முக்கோண தேற்ற மறுதலைப்படி நாம் OB BDக்கு சமன் எனவும் BP ஆனது DQவின் அரைவாசி எனவும் முடிவுக்கு வரலாம். ஆகவே OBக்கு பதிலாக நாங்கள் L2வையும் BDக்கு பதிலாக 10ஐயும் பிரதியிடலாம். BPக்கு பதிலாக R2வையும் DQவின் அரை மடங்கு 7 அந்த R2க்கு சமன் என்பதனையும் நாங்கள் இங்கு அறிந்து கொள்ள முடிகின்றது. தற்பொழுது நாங்கள் L2, L1, R2, R1 என்பவற்றை கண்டுள்ளோம். இனி இந்த துண்டத்தின் மேற்றளப்பரப்பை எங்களால் இலகுவாக கணித்துக் கொள்ள முடியும். துண்டத்தின் மேற்றளப்பரப்பானது பெரிய கூம்பின் வளைபரப்பிலிருந்து சிறிய கூம்பின் வளைபரப்பை கழிப்பதன் மூலம் பெறப்படுகின்றது. பெரிய கூம்பின் வளைபரப்பானது பை R1 L தரப்படுகின்றது. இங்கு R1 என்பது பெரிய கூம்பின் ஆரையாகும். L என்பது பெரிய கூம்பின் சாய் உயரமாகும். இங்கு L ஆனது L1இனதும் L2வினதும் கூட்டுத்தொகைக்கு சமனாகும். சிறிய கூம்பினது வளைமேற்பரப்பானது பை R2 L2 என்பதனால் தரப்படும். இங்கு R2 என்பது சிறிய கூம்பின் ஆரையும் L2 என்பது அச்சிறிய கூம்பின் சாய்வுயரமும் ஆகும். ஆகவே இங்கு நாங்கள் பையை வெளியால் எடுக்கும் பொழுது அடைப்புக்குறியினுள் R1L R2L2 என்பது பெறப்படுகின்றது. தற்போது இதற்குரிய பெருமானங்களை இங்கே பிரதியிடுவோம். பைக்கு பதிலாக 22 7ஐயும் R1க்கு பதிலாக 14ஐயும் Lக்கு பதிலாக 20ஐயும் L1 + L2 10 சக 10 20, R2க்கு பதிலாக 7ஐயும் L2க்கு பதிலாக 10ஐயும் பிரதியிடலாம். இங்கே இந்த 14 தர 20லும் 7 தர 10லும் 7 பொது மடங்காக காணப்படுவதால் அதனை வெளியே எடுக்கலாம். எடுத்தால் இங்கே 2 மிஞ்சும். அந்த 2ஆல் 20 பெருக்கும் பொழுது 40 பெறப்படுகின்றது. இதிலே 7 எடுக்கப்படும் பொழுது மீதியாக 10 இருக்கின்றது. ஆகவே 7 தர 40 சக 10 என இதனை நாங்கள் எழுத முடியும். தற்போது இந்த 7 7 இல்லாமல் போக 22 தர இது ரெண்டினதும் கூட்டல் பெருமானமாக இருக்கும். 50 என்பதற்கு இது சமனாக இருக்கும். ஆகவே இதனை பெருக்கும் போது எமக்கு 1100 சென்டிமீட்டர் வர்க்கம் என விடை பெறப்படுகின்றது. ஆகவே தரப்பட்ட இந்த துண்டத்தின் மொத்த மேற்றள பரப்பானது உண்மையாக ஒரு வளமேற்றள பரப்பு, அடி ரெண்டும் திறந்த வெளியாக காணப்படுகின்றது. ஆகவே அதனை நாங்கள் எடுக்க வேண்டிய தேவையில்லை. அது நீங்களாக இதன் பரப்பானது 1100 சென்டிமீட்டர் வர்க்கம் ஆகும். சில சந்தர்ப்பங்களிலே இந்த வட்டங்கள் மூடப்பட்டு தரப்படும். மூடப்பட்டு தருகிற சந்தர்ப்பத்திலே இந்த இரண்டு வட்டங்களினதும் பரப்புகளும் கூட்டப்பட வேண்டும். நன்றி.